வணக்கம் நண்பர்கள் நான் உங்கள் ஹார்டர் தமிழில் என் ட்ரெயின் நம்பர் பார்த்தலாம் ஃபஸ்ட் ட்ரெயின் நம்பர் எண்ணூற்றி முப்பத்தி மூணு முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது செகண்ட் ட்ரெயின் நம்பர் ஆறுநூற்றி ஐம்பது ஆறுநூத்தி ஐம்பத்தி ஆறு டெல் நம்பர் கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் கெஸ் பண்ணிக்கோங்க கேரளா இட்டி பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு ரிசல்ட் நூற்றி ஒன்பது நூற்றி ஐம்பத்தி மூணு நூற்றி ஐம்பத்தி மூணுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குறோம் ஆல் போர்டை பொறுத்தவரையும் பாத்தீங்க அப்படின்னா அஞ்சா நம்பர் கொடுத்துருந்தோம் அந்த அஞ்சா நம்பர் நமக்கு பி போடல ஒரு அற்புதமான வெற்றி வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் பெண்டிங் டார்கெட்ல பார்த்தீங்கன்னா பி போல தான் அஞ்சா நம்பர் ஒரு சில டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் நம்ம டார்கெட் பண்ணது ஒரு மாசான ஹீட் நமக்கு கிடைச்சிருக்கு ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பெண்டிங் டார்கெட்ல மூணு நம்பரும் ஓப்பன் ஆயிருக்கு பெண்டிங் ஏ போர்டுல பாருங்க ஒன்னா நம்பர் பத்தொன்பது நாளா ஓப்பன் ஆகா மாதிரி இன்னைக்கு வந்து ஓப்பன் ஆயிருச்சு ஓகேங்களா பி போர்ட்ல அஞ்சா நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்தோம் அதுவும் பதிமூணு நாள் ஓப்பன் ஆக மாரிச்சு இன்னைக்கு நம்ம சூப்பரா ஓப்பன் ஆகி பாஸ் ஆயிருச்சு நான் அஞ்சா நம்பர் மூணு போர்ட்லயுமே டார்கெட் பண்ணேன் பாரு ஏபோர்டு பிபோர்ட் சி போர்டு மூணுமே பண்ணும் அது வந்து பி போர்ட்ல ஒரு அற்புதமான மாஸ் மாஸ்கெட் நமக்கு கிடைச்சிருக்கு சிபோர்ட்டில் பாருங்க மூணாம் நம்பர் இருபத்தி ஏழு நாளில் ஓப்பன் ஆகும் இருக்கு இன்னைக்கு ஓப்பன் ஆயிருச்சு இன்னைக்கு ரிசல்ட்டே வந்து பாத்தீங்கன்னா பெண்டிங் நம்பர் தான் வந்திருக்கு வந்துருக்கு ஏபோர்டு பிபோர்ட் சிபோர்ட் மூணுமே பெண்டிங் நம்பர் வந்து ஓப்பன் ஆயிருக்கு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னிக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர் கொடுத்துருந்தோம் ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு மிஸ் ஆயிடுச்சு ஓகேங்களா செட் ஆகலை ஸோ அஞ்சாம் நம்பர் மேட்ச் பண்ணியிருந்தோம் ஐம்பத்தி ஆறு அறுபத்தஞ்சி நாற்பத்தஞ்சி ஐம்பத்தி நாலு ஐம்பத்தொம்போது தொண்ணூத்தஞ்சுன்னு சொல்லிட்டு அஞ்சாம் நம்பர் எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணியிருந்தோம் ஆனால் வந்து எதுவுமே செட் ஆகலை இங்கே ஒரு ஐம்பத்தெட்டு எண்பத்தஞ்சு கூட மேட்ச் பண்ணேன் அதுவுமே செட் ஆகலை ஏன்னால் நூற்றி ஐம்பத்தி மூணு ரிசல்ட்டு இன்றைக்கி வந்தது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஆல் போர்ட்டை நம்ம கொடுத்த நம்பர் அஞ்சு கொடுத்துருந்தோம் இல்லைனா ஆறாம் நம்பர் வந்து கொடுத்துருந்தோம் இந்த ரெண்டு நம்பருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வந்து உள்ளே வந்தே திரணும்னு சொன்னோம் ஒரு அஞ்சா நம்பர் ஒரு அற்புதமாக வந்து நமக்கு ஒரு மாதமான வின்னிங் கிடைச்சிருக்கு ஆல் போர்டில் அஞ்சா நம்பரே ஆறாம் நம்பர் நீங்கள் செட் பண்ணியிருப்பீங்க அதில் நூற்றி ஐம்பத்தி மூணு ரிசல்ட்டுக்கு அஞ்சா நம்பர் பி போட்லேயே ஒரு அற்புதமான வெற்றியை நமக்கு கொடுத்துருக்கு ஆள் போல அஞ்சா நம்பர் வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால் மாரி த்ரீ ரிஜெல்ட் கொடுத்துருந்தோம் இன்னைக்கு பிசி மிஸ்ஸிங் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க நூற்றி ஐம்பத்தி மூணு ரிசல்ட்டு பிசி ஐம்பத்தி மூணு நம்ம பார்த்துட்டோம்னா கொஞ்சம் க்ளோஸாக ஐம்பத்தி நாலு அதுக்கப்புறம் ஒரு ஐம்பத்தி ஆறு அப்புறம் ஒரு ஐம்பத்தி ஒன்பது ஒரு ஐம்பத்தி எட்டு நம்ம ஐம்பத்தி மூணு நம்ம கொடுக்கல பிசி வந்து இன்னைக்கு மிஸ்ஸிங் தான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் டைமில் கேரளா இல்லாற்றி பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்ரீ சக்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு டிராவக்கூட கிசிங் பார்த்துட்டுருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் வந்து சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காம அமைத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் அப்போ அதில் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வெண்ணிங் நம்பர் அண்ட் டிப்ஸ் எனக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸ்ஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டைமெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து கருத்து அனுப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ நம்ப வேறு எந்தவித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நம்பளுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் என்ன வெண்டிங் டார்கெட்டை ஏ போல் நாலு வந்து இருபத்தி மூணு நாள் அஞ்சு வந்து ரெண்டு நாள் ஆறு வந்து பதினாலு நாள் ஆகுது ஏ போல் ஒரு ஆறாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது

உங்களோட கெஸிங்க என் கசிங்க மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் மை டார்கெட்டை பொறுத்தவரை முப்பத்தொம்பது தொண்ணூற்றி மூணு முப்பத்தாறு அறுபத்தி மூணு இருபத்தொம்போது தொண்ணூற்றி இருபத்தாறு இருபத்தாறு அறுபத்திரெண்டு கொடுத்துக்கிறோம் இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கிறேன் எங்கு கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்க வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் அது கெசிங் மட்டுந்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூபில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான் போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்க்ரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூடியூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணிணா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று ப்ளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக ிருக்கீங்க ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளான் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி நான் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ரெண்டு ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல் போர்டு ஏபிபி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டிட்டு ஃபோர் டிஜிட் எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முல ஆல்போடு பார்த்தோம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போடு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஒம்பதா நம்பர் கிடைச்சிருக்கு ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்கு ஒன்பது ஆறு தான் எல்லா இடத்துலையுமே மேட்ச் ஆகுது ஸோ இந்த ரெண்டு நம்பரும் எல்லா இடத்துலையும் அதிகமாக வருதுனால ரெண்டுல ஏதாவது ஒரு நம்பராதாவது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் ஆல் போல் ஒன்பது வருது ஆறு வருதோன்னு சொல்லி பாருங்க அப்படி வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்க இது கெஸிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் பிஎன்சியில் இன்றைக்கி இன்னைக்கெல்லாம் மேட்ச் பண்ணக்கூடிய நம்பர்ஸை பார்த்துட்றேன் இன்னைக்கு ஒரு ரெண்டா நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லைன்னா ஒரு மூணா நம்பர் திரும்ப வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ரெண்டு மூணு தான் எல்லா இடத்துலையும் மேட்ச் ஆகுது பிசில தான் மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போல் மேட்ச் ஆகிட்டு தரலாம ட்ரை பண்ணுங்க நான் தில்லுக்கு திட்டு பிசிலேயே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுக்குறேன் இது வந்து ஒரு கெஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது லிமிட்டா ட்ரை பண்ணிக்கோங்க டிஜிட் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு சைபர் இருபத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு சைபர் தொண்ணூற்றி மூணு சைபர் தொண்ணூற்றி ரெண்டு சைபர் தொண்ணூற்றாறு சைபர் அறுபத்தி ஒன்பது சைபர் தொண்ணூற்றி எட்டு சைபர் எண்பத்தி ஒன்பது அப்படின்னு கொடுத்துருக்கிறார் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் திரு டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்கள் கடல்கள் எப்படி வருது அப்படின்னு பார்த்து செக் பண்ணி எடுத்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃபிரண்ட்ஸ் ஆர்டர் நார்மல் ஆர்டருக்கு ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் உடல் சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்களோட சப்போர்ட் பண்ணுற நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் பற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆ தி பெஸ்ட் தேங்க்யூ